சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தருக்கு பயப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஊற்றை பற்றி இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு தோட்டத்தில் ஒரு ஊற்று கிணறு ஊற்று கிணறு இருந்தால் அந்த தோட்டமே ரொம்ப வேல்யூபிள் இல்லையா? அப்போது அந்த ஊற்றுல இருந்து பெறப்படுகிற தண்ணீர் அங்கே இருக்கிற வயலுக்கெல்லாம் எப்படி நல்லதோ, அதே போல் நமக்குள்ளே இருக்கிற தேவ பயம் நம் ஜீவனுக்கே நல்லது அப்படின்னு வேத வசனத்தில் கர்த்தர் நமக்கு வந்து போதிக்கிறார். ஜீவனுக்கே நல்லது அப்படின்னா எப்படி அந்த வயல்வெளி செழிக்க அந்த ஊறுகிற தண்ணீர் பிரயோஜனமாக இருக்கோ, இன்னைக்கு இன்னைக்கு செடி வளர்கிறதுக்கு தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் நீங்கள் வர்றதுக்குள்ளே அந்த தண்ணி ஊறி அதோடைய லெவல் மறுபடியும் அதிகமாக இருக்கிறத அந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே அது தெரியும். புதுசாக பார்க்குற நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் அந்த தோட்ட வேலை செய்கிறவங்களுக்கு, தோட்டத்தை பராமரிக்கிறவங்களுக்கு நேற்று நம்ம பாய்ச்சும்போது, தண்ணி பாய்ச்சும்போது எவ்வளோ தண்ணி இருந்ததோ அதுக்கு இன்றைக்கி என்ன இது கிணத்துல வந்து தண்ணி நல்லா ஊறி இருக்குது, மறுபடியும் தண்ணியோட அளவு அதிகமாகிருக்கு அப்படின்னு. அதுபோல் இன்றைக்கி நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான அந்த ஜீவனுக்கு ஏதுவான நம்மளுடைய கிருபைகள் எல்லாவற்றையும் அந்த தேவ பயத்திலிருந்து நம்ம வந்து பெற்றுக்கொண்டோம். நாளைக்கு நம்ம வாழப்போகிற வாழ்க்கைக்கு தேவையானதையும் அந்த தேவ பயத்திலேருந்து பெற்றுக்கொள்வோம். இப்போ இந்த தேவ பயம்னு இந்த இடத்துல வந்து தேவன் மென்ஷன் பண்ணுகிறது எதுனா, நம்ம வந்து எதை செய்தாலும், இப்போ வந்து நம்ம இந்த வாரம் சர்ச்சுக்கே போனோம், நான் நினச்சா தூங்கலாம், நான் நினச்சா சினிமா போகலாம், நான் நினச்சா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றலாம், ஆனாலும் ஆலயத்துக்கு போகணுங்கிற எண்ணத்தோடு நான் ஆலயத்துக்கு போகிறேன். நீங்களும் போயிருப்பீங்க இல்லையா? அப்படி போகிறது எதை காட்டுது அப்படின்னா, எனக்குள்ள தேவனை துதிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, தேவனை ஆராதிக்கணும், தேவனுக்கு நன்றி செலுத்தணும், எனக்கு ஒரு தேவை இருக்குது. இது எல்லாவற்றையும் தாண்டி நம்ம அடி மனதில் ஆழத்தில் நமக்கு என்ன தெரியும், சர்ச்சுக்கு போகணும், சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்குள்ளே என்ன செய்யுது, நம்மளுடைய எல்லா அசட்டுத்தன்மை, என்னுடைய எல்லா விதமான சோம்பல், இது எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான் வீட்டில் இருக்க முடியாது. ஒருவேளை மீறி இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்லை ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்கோ வரும் இல்லையா? அப்போ இதுவே என்னதை நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குதுன்னா, நான் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளை அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஏன்னா என்னால் என் சுய விருப்பப்படி என்னமோ செய்ய முடியும், என்னை யார் தடுக்க முடியும், ஏன் நீ சர்ச்சுக்கு வரலன்னு யார் என்னை கேட்க முடியும், ஏன் கேட்டால் காரணம் சொல்ல என்னால் முடியாதா? ஆனாலும் நான் ஆலயத்துக்கு போகிறேன் அப்படின்னா அந்த தேவ பயம். அப்போது இந்த தேவ பயம் என்ன செய்யுது, நம்மளுக்கு தினம் தினம் நம்ம நீதிமானாக வாழுகிறதற்கு தேவையான அந்த ஜீவ தண்ணீரை நம்ம வாழ்க்கையில் சுரக்குது.
அதனால் மரண கண்ணிகளுக்கு நம்ம தப்பலாம். அதனால் ஜீவனை மரணத்துலேருந்து தப்பு வைக்கலாம். நீங்கள் நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக்க பண்ணும், துன்மார்க்குடைய வருஷங்களோ குறுகி போகும். நமக்கு தெரியும், இறுதி வரைக்கும் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பு நம்ம பெற்றுக்கொண்டோம். அந்த பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு இறுதி வரைக்கும் காத்துக்கொள்ளணுமா. இறுதி வரைனா எப்போ வர, நம்ம மூச்சு கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம அதை ரட்சிப்பை காத்து கொண்டாதான், அதில் நிலை நின்றா தான் நம்ம என்ன செய்வோம், பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம் இல்லையா? அப்போ இந்த ஜீவன், இந்த ஜீவன்கிறது மாம்ச சரீரம் மட்டும் இல்லை, நம்ம ஆத்மா கர்த்தருக்குள்ள பிழைத்து இருக்குது பாருங்க. இன்னைக்கு நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கேன், நாளைக்கும் நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு எனக்குள்ள அந்த ரட்சிப்பு வந்து உயிரோடு இருக்குது பாருங்க. இந்த ஜீவன் பாதுகாக்கப்பட என் வாழ்க்கையில என்ன தேவைன்னா தேவ பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எனக்கு தேவை. அப்படி இருந்தால் தான் நோவா எப்படி பேழையை கட்டினாரோ அதே போல் நானும் என் குடும்பத்துக்காக பேழையை கட்ட முடியும். நான் பார்க்காத ஒரு கடைசி காலத்துக்காக, நான் பார்க்காத ஒரு வருகைக்காக, நான் பார்க்காத ஒரு அந்திகிறிஸ்துவோடைய ஆட்சிக்காக, நான் பார்க்காத உபத்திரவ காலத்துக்காக நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன். நான் பார்க்காத பரலோகத்திற்காக நான் இன்னைக்கு என்ன செய்கிறேன், கர்த்தர்கிட்ட வேண்டுறேன். நான் காணாத ஒரு கானான் தேசத்திற்காக என்ன செய்கிறேன், கர்த்தர்கிட்ட ஜெபிக்கிறேன். நான் உங்களை பார்க்கணும், நான் அந்த தேசத்தில் என்ட்ரு ஆகணும்னு. இப்போ இது எல்லாமே நான் பார்க்கல, இது எதுவுமே எனக்கு என் கண்கள், இந்த ஃபிசிக்கல் கண்கள் எதுவுமே பார்க்கல. ஆனாலும் இந்த ஜீவன் அதற்காக வாஞ்சிக்குது அப்படின்னா என் ஆத்துமா கர்த்தரோடு இணைந்து கனெக்டடாக இருக்கிறதுனால தான் அதை என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் பார்க்கறதுனால நான் என்ன செய்கிறேன், இன்னும் தொடர்ந்து கர்த்தருக்குள்ள ஜீவனோடு உயிரோடு இருக்கிறேன். அப்போ நான் உயிரோடு இருக்கிறதுக்கு எது எனக்கு உதவியாக இருக்குது அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என் வாழ்க்கையில் உறுதுணையாக இருக்குது. இதே இது பார்த்திங்கன்னா துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து எந்த காரியம் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது ரொம்ப பயமாக இருக்கும். அதே தப்பை தொடர்ந்து செய்யும்போது அது பழகி போயிடும். இங்கே நிறைய வந்து கொலை செய்கிறவங்க, கொள்ளை செய்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் முதல் முதல்ல அந்த தவறு அவங்களுக்கு கடுமையான ஒரு நடுக்கத்தையும் ஒரு ஒரு பயத்தையும் ஏற்படுத்திருக்கும். ஆனால் நாளடைவில் அது ஈஸியாக எத்தனை பேர் இருந்தாலும் பொது வெளியில் செய்ய முடியுது அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற பயம் கம்ப்ளீட்டாக விட்டு போகிறது தான் அர்த்தம். அப்போ தேவனுக்கு பயப்படுகிற பயமும் அப்படி தான். ஆரம்பத்திலேயே நமக்குள்ளே வருகிற பயத்தை நம்ம புறம் தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன ஆயிடுவோம், துன்மார்க்கராக மாறி நம்மளுடைய வருஷங்கள் குறைந்து போகும். நான் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டேன்னு வைங்களேன், நான் என்னை திருத்தி கொள்கிறதற்கு இன்றைய நாளில் எனக்கு ஒரு ஜீவன் இருக்குது. நான் போன வாரம் ஏதோ தவறு பண்ணிட்டேன், அதை நான் உணர்ந்து கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டு திருந்துறதுக்கு எனக்கு ஒரு வாரம் தேவைப்படுது அப்படின்னா இந்த வாரம் முழுவதும் நான் ஜீவனோடு இருந்தால் தான் நான் என் பாவத்திற்கான மன்னிப்பை கர்த்தர்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும். நான் பாவம் செய்த மறுநொடியோ இல்லை அடுத்த நாளோ நான் கர்த்தர்கிட்ட மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே நான் மரித்து போவேனானால் நான் பாவத்தோடு மரிக்கிறதா தானே அர்த்தம். அப்போ என்னுடைய ஆத்மா துன்மார்க்கரோடு வாரி கொண்டு போகாதபடி கர்த்தர் என்ன செய்கிறாரு? இன்னைக்கு எனக்கு ஜீவனை கொடுத்து என்னை உணர்த்தி அவர் சமூகத்தில் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள தேவன் வந்து கிருபை பாராட்டி இருக்கிறார். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஜீவ ஊற்று. அதே போல் கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். இன்னைக்கு என்னுடைய ரட்சிப்பு ஜீவனோடு இருக்கிறதுக்கு காரணம் எனக்குள்ளே இருக்கிற தேவ பயம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளணும். நம்ம வந்து அன்பில் தான் நிறைய காரியங்கள் செய்கிறோம். ஆனால் அடிப்படையில் ஆரம்பத்தில் முதல் முதல்ல ஆதி அன்பு நம்ம வாழ்க்கையில் நுழையும் போதே நமக்குள்ள நாம் அறியாமல் நம்ம வாழ்க்கைக்குள்ளே என்டர் ஆனது தேவனுக்கு பயப்படுகிற பயம். அது வந்து அது இப்போ மரியாதையாக கன்வெர்ட் ஆகி கர்த்தருக்கு மேலே அன்பாக மாறி இருந்தாலும் நம்ம சில காரியங்கள் பண்ணும்போது அந்த தேவ பயம் நம்மளை எச்சரிக்கிறது இல்லையா? அந்த எச்சரிப்பு நம்மளை ஜீவனோடு பாதுகாத்து அவர் சமூகத்துக்கு நம்மளை அழைத்து கொண்டு போகிறது. God bless you.